Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பெயர் லாவண்யா. என் அப்பா அம்மாவிற்கு நாங்கள் 2 பெண் பிள்ளைகள் மட்டும்தான் இருந்தோம். என் அக்காவின் திருமணத்திற்கு பிறகு நான் வீட்டில் தனியாகத்தான் இருந்தேன். ஒரு வருடத்திற்கு பிறகு என் அக்காவின் வீட்டிற்கு செல்லும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நான் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அக்கா வீட்டிற்கு சென்றேன். ஆனால் அங்கு சென்ற பின்புதான் தெரிந்தது எனக்கு பெரிய ஆபத்து ஒன்று காத்திருந்தது என்று. அக்கா வீட்டில் நான் என் அறையில் இரவு தூங்கிய பின்பு இருட்டில் யாரோ என் உடலை தொட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் நான் கண் விழித்து பார்த்தபோது அங்கு யாரும் இல்லை. அங்கு என் அக்கா அத்தான் இருந்தார்கள் மற்றும் அக்காவின் மாமனாருடன் ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு பல வருடமாக படுத்த படுக்கையில் இருந்தார். அப்படியானால் இரவில் என்னுடன் வந்து என்னை தொட்டுக்கொண்டு இருப்பது யார் என்பது தெரியாமல் யாரிடமும் சொல்ல முடியாமல் மிகவும் பயந்து போயிருந்தேன். பின்பு ஒரு நாள் நான் குளியல் அறையில் குளித்து கொண்டிருக்கும் போது வெளியே இருந்து யாரோ என்னை பார்ப்பதாக உணர ஆரம்பித்தேன். நான் வேகமாக வெளியே வந்து பார்த்தபோது ஒரு உருவத்தின் நிழலை பார்த்தேன். அது யாரென்று தெரியாத பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தேன். அன்று இரவு பின்னால் யாரோ வந்து என்னை தொடுவது போல் உணர்ந்தேன். என் பெயர் லாவண்யா. என் அக்கா சீலாவிடம் திருமணத்தின் போது எனக்கு 17 வயது தான் ஆகியிருந்தது. நான் என் அக்காவை விட மிகவும் அழகானவள். எங்கள் இருவருக்கும் வயது வித்தியாசம் அதிகமே இருந்தது. ஆனால் அக்கா என் ஒரே சகோதரி. அவள் திருமணத்தின் போது நான் அழுது கொண்டிருந்தேன். என் அத்தான் அக்காவை வழி அனுப்பும் போது என்னை அருகில் உட்கார வைத்து என் கையை பிடித்து, லாவண்யா, இதில் அழ என்ன இருக்கிறது? உன் அக்கா என் வீட்டுக்குத்தான் வரப்போகிறாள். நீ என் வீட்டிற்கு எப்போ வேணாலும் வரலாம். அங்கு வா, நான் என் நகரத்தையும் சுட்டி காட்டுவேன் என்றார். அவர் சொன்னதை கேட்டு நானும் மகிழ்ச்சி அடைந்தேன். அதனால் நான் இப்போது என் அக்கா வீட்டிற்கு சென்று ஜாலியாக இருப்பேன் என்று ஆசையாகவே என் மனதில் ரொம்ப மகிழ்ச்சியும் ஆரம்பித்தது. அக்காவின் திருமணம் முடிந்து ஒரு வருடம் கடந்து விட்டது. ஆனால் என்னால் அவள் ஊருக்கு போக முடியவில்லை. சரியாக ஒரு வருடம் கழித்து அக்கா எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தாள். திலீப் அத்தாவுடன் அவளும் வந்திருந்தாள். அவள் மிகவும் நல்லவர், அன்பாக பேசக்கூடியவர். என் மீது மிகுந்த அக்கறை காட்டினார். எனக்காக நிறைய பரிசுகளையும் கொண்டு வந்திருந்தார். எனக்கு எந்த சகோதரனும் இல்லாததால் நான் அவர் மீது அதிக பாசம் கொண்டேன். ஒரு வாரம் கழித்து எங்களுடன் தங்கிவிட்டு அக்கா மீண்டும் தன் மாமியார் வீட்டிற்கே திரும்பிவிட்டாள். 2 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் அக்காவிடமிருந்து ஒரு ஃபோன் கால் வந்தது. அவள் கர்ப்பமாகி விட்டதாக தெரிவித்தாள். இந்த செய்தியை கேட்டு நானும் அம்மாவும் அப்பாவும் ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்தோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு எங்கள் வீட்டிற்கு இப்படி ஒரு நல்ல செய்தி வந்திருந்தது. ஆனால் அக்கா மிகவும் கவலையுடன் இருந்தாள். அம்மாவிடம் நான் தனியாக வேறு ஊரில் எந்த நிலையில் இருக்க முடியாது. ஏனெனில் எனக்கு அதிகமாக வாந்தியும் தலை சுற்றலும் வருகிறது. டாக்டரும் ஓய்வெடுக்கச் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னாள்.
இதை கேட்டவுடன் அம்மாவும் மிகவும் கவலையடைந்தாள். அம்மா அக்காவை எங்கள் வீட்டிற்கு வந்து இருக்கும்படி சொன்னார். ஆனால் அக்கா திலீப்பை என்னை விட்டு தயாராக இல்லை என்று நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டாம் என்று டாக்டர் சொல்லியிருக்கிறார் என்றாள். அக்கா வந்தாலும் அத்தானும் அவருடைய அப்பாவும் மிகவும் சிரமப்படுவார்கள். எப்படியும் இது ஒன்றி ஓரிரு ஆண்டு மாதங்கள் பற்றிய விஷயம் அல்லவா? இன்னும் முழு 9 மாதங்களும் மீதி இருந்தன என்பது சொன்னாள். அக்காவின் பேச்சை கேட்டவுடன் அம்மா, நீ கவலைப்படாதே, நான் லாவண்யாவை உன்னிடம் அனுப்புகிறேன். உன் தங்கை வருவாள், உன் மனமும் மாறும், இவள் உன் வீட்டு வேலைகள் செய்வாள் என்று சொன்னார். அம்மாவும் பேச்சை கேட்டவுடன் அக்கா மிகவும் மகிழ்ந்து, லாவண்யாவை தனியாக அனுப்ப வேண்டாம், திலீப்பிடம் நான் சொல்கிறேன், அவர் அழைத்து செல்ல வருவார் என்று சொன்னார். அதில் அக்காவை விட நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைந்தேன். அதனால் உடனடியாக என் துணிகளை கட்டிக்கொண்டு சித்தியாகும் மகிழ்ச்சியை தனிதான். 3 நாட்களுக்கு பிறகு அத்தான் என்னை அழைத்து செல்ல வந்து விட்டார். பின்பு அவரும் 3 நாட்களுக்கு பிறகு அத்தான் என்னை அழைத்து செல்ல வந்து விட்டார். நானும் அவருடன் என் அக்காவின் ஊருக்கு வந்தேன். அக்காவின் வீட்டில் அவள் மாமனார் மட்டுமே இருந்தார். அதனால் நான் இங்கே தங்குவதில் எந்த பிரச்சனையும் இருக்கப் போவதில்லை என்று தொந்தரவும் இல்லை என்று நினைத்தேன். ஆனால் அதில் இருந்த பேராபத்து அப்போது எனக்கு தெரியவில்லை. அக்கா என்னை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். எனக்கு தங்க என் எதிரில் இருந்த அறையும் கொடுத்திருந்தாள். அக்காவின் மாமனாரும் வணக்கம் சொல்ல நான் அவர் அறைக்கு சென்றேன். ஆனால் அங்கே அவர் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தார். அவள் படுக்கை அறையில் படுத்திருந்த ஓர் நோயாளி என்னை பார்த்து விசித்திரமான வார்த்தைகளை பேசத் தொடங்கினார். அவர் பேசுவது எனக்கு புரியவில்லை. உடனே அக்கா என் கையை பிடித்து என்னை அறைக்கு வெளியே அழைத்து வந்து, என் மாமனார் பல வருடமாக நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். அதனால் தான் அடிக்கடி கண்டபடி பேசுகிறார். இனிமேல் நீ அவர் அறைக்கு செல்ல தேவையில்லை என்று சொன்னார். அக்காவின் மாமனார் அவரது திருமணத்திற்கு வரவில்லை. என் அக்காவின் மாமனாரை நான் முதல் முறையாக சந்தித்தேன். உண்மையில் நான் மாமனாரை சந்தித்ததில் மிகவும் பயந்து விட்டேன். இப்போது அக்கா வீட்டில் வந்து 3 நாட்கள் ஆகியிருந்தனர். நானும் மீண்டும் அக்காவின் மாமனார் அறைக்கு செல்லவில்லை. அக்கா உடல்நிலை சரியானதால் அவள் பெரும்பாலும் படுக்கையில் படுத்திருந்தாள். நான் முழுவதும் வீட்டு வேலையை பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் என் உடம்பெல்லாம் சிலிர்க்கும் அளவிற்கு ஒன்று நடந்தது. ஒரு இரவில் உணவு முடிந்தவுடன் சமையலறையை சுத்தம் செய்துவிட்டு என் அறைக்கு வந்து குளித்துவிட்டு படுக்கலாம் என்று நினைத்தபோது அதிக வேலை செய்து நான் வியர்வையில் நனைந்து போயிருந்தேன். அதனால் நான் குளிக்க என் அறைக்கு சென்றேன். சிறிது நேரத்தில் யாரோ என்னை பார்ப்பது போல் உணர்ந்தேன். முதலில் என் அக்கா தான் என்று நினைத்தேன். ஆனால் திடீரென்று எனக்கு ஜன்னலில் ஒரு கண் தென்பட்டது. அப்போது என் உயிரோடு போனது.
என் உயிரே போன பிறகு அங்கு ஒரு நிழலும் தெரிந்தது. யாரோ மறைந்திருந்து என்னை பார்ப்பது எனக்கு நன்றாக புரிந்தது. இந்த விஷயம் என் உணர்வுகளையும் பறித்தன. என் விரைவாக குளியல் அறையை விட்டு வெளியே ஓடி வந்து உடனடியாக அக்காவின் அறைக்கு சென்றபோது அங்கு அக்கா மற்றும் மாமா அத்தான் இருவருமே நிம்மதியாக படுத்திருந்தார்கள். என் அவசரத்தில் அறையின் கதவை உடனே பூட்டவும் மறந்துவிட்டேன். இப்போது அவர்கள் என்னை பார்த்து விட்டனர். அத்தான் எழுந்து உட்கார்ந்திருந்து, உள்ளே வா லாவண்யா, வாசலில் ஏன் நிற்கிறாய் என்றார். நான் என்னை என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. ஜன்னலில் ஒரு நிழல் தெரிவதாக நான் எப்படி அவரிடம் சொல்வது? நான் சும்மா அக்காவிடம் சாப்பாடு பற்றி கேட்க வந்தேன் என்று பொய் சொன்னேன். என் அக்கா, நீ போய் ஓய்வெடு, மீதி வேலைகள் அனைத்தையும் திலீப்பே சொல்கிறேன் என்றார். அந்த நேரத்தில் நான் என் அறைக்கு திரும்பி கொண்டிருந்த போது அக்காவின் மாமனார் வெளியே இருந்து திரும்பி தன் அறைக்கு சென்று கொண்டிருந்ததை பார்த்தேன். அக்கா அவள் மாமனார் நோயாளி என்று அவர்தான் அறையை விட்டு வெளியே வரமாட்டார் என்று சொல்லியிருந்தாள். அப்படியானால் இவர் இவ்வளவு இரவில் வெளியே என்ன செய்து கொண்டிருந்தார்? இது மிகவும் விசித்திரமாக இருக்கிறது. எனக்கு மிகவும் பதட்டமாக இருந்தது. ஜன்னலில் தெரிந்தது என் கற்பனை அல்ல, உண்மையோ? யாரோ என்னை பார்த்து கொண்டிருந்தார்களோ? ஒருவேளை அது அக்காவின் மாமனாரோ என்ற கேள்வி என்னை மிகவும் தொந்தரவு செய்தது. இரவு முழுவதும் எனக்கு உறக்கம் வரவில்லை. அடுத்த நாள் காலை அத்தான் அலுவலகத்திலிருந்து செல்லும் போது, லாவண்யா, நான் மாலை சீக்கிரம் வந்து விடுவேன். உன்னை ஷாப்பிங்கு கடைக்கு அழைத்து செல்கிறேன். மாலையில் நீ தயாராக இரு என்றார். இப்படி சொல்லிக்கொண்டே திடீரென்று அருகில் வந்து என் கன்னத்தை தட்டிவிட்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டு விட்டார். அப்போது அக்காவும் என் பின்னாலேயே நின்று கொண்டிருந்தாள். திலீப் உன் மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளார். நீயும் அவரை கவனித்துக்கொள் முயற்சி செய். ஏனெனில் என்னால் இப்போது அவரை சரியாக கவனித்துக் கொள்ள முடியவில்லை. அவர் மிகவும் சோர்வடைகிறார் என்றால். அக்காவின் பேச்சை கேட்டு, நீ கவலைப்பட வேண்டாம், நான் அத்தானை கவனித்துக் கொள்வேன் என்றேன். மாலையில் நான் நன்றாக தயாராகிவிட்டேன். அத்தான் என்னை ஷாப்பிங் காலுக்கு அழைத்து சென்றார். அக்காவுக்காக வாங்கியதை விட எனக்காகத்தான் அதிகமாகவே வாங்கி கொடுத்தார். ஆனால் இந்த மகிழ்ச்சி சில நாட்களுக்கு மட்டுமே இருந்தது. அந்த இரவு திடீரென்று மின்சாரம் தடைப்பட்டது. அப்போது யாரோ என்னை பலமாக தள்ளினார். நான் மிகவும் பயந்து விட்டேன். இந்த தள்ளுதல் நான் எதிர்பார்க்காத செயல். அவர் உடனடியாக பின்வாங்கினார். நான் ஓடி அறையை விட்டு வெளியே வந்தேன். எனக்கு இதுவரை எதுவும் தெரியவில்லை. இருட்டு மிகவும் அதிகமாக இருந்தது. அதனால் நான் சுவரோடு சுவராக அக்காவின் அறைக்கு சென்று அங்கு சென்று அக்காவை அழைத்த போது, லாவண்யா, நீ கவலைப்பட வேண்டாம், திலீப் இப்போதான் லைட்டை பார்க்க போயிருக்கிறார் என்று வீட்டில் இப்படியே தான் அடிக்கடி லைட் ஆகும்.
திலீப்பும் சீக்கிரம் சரியாகி செய்து விடுவார் என்று சொன்னாள். அக்கா தன் மொபைல் போன் டார்ச்சை ஆன் செய்தாள். என்னிடம் மொபைல் இல்லை. நான் அக்காவிடம் அமர ஆரம்பித்தேன். சிறிது நேரம் கழித்து லைட் வந்தது. அக்கா, நீயும் ரொம்ப ரொம்ப பைத்தியக்காரத்தனமாய் இருக்கிறியே, கொஞ்சம் இருட்டுக்கே பயந்துட்டே நீ என் உடல் நலத்தை எப்படி கவனிப்பாய் என்று கேட்டாள். அக்காவின் பேச்சை கேட்டவுடன் நான் அப்படியே இல்லை, என் அறையில் யாரோ இருந்தார்கள், அதனால் தான் எனக்கு பயந்து விட்டேன் என்றேன். இந்த பேச்சை கேட்ட அவள் சத்தமாக சிரித்தாள். திலீப் என் அறையில் என்னுடன் இருந்தார். என் மாமனார் என் அறையை விட்டு வெளியவே வருவதே இல்லை. இருட்டினால் தான் நீ பயந்து விட்டாய், வேறு ஒன்றும் இல்லை என்றாள் அக்கா. அக்காவை இப்படி நம்ப வைப்பது என்று எனக்கு புரியவில்லை. அத்தான் அக்கானுடன் இருப்பதால் என் அறையில் வேறு யாரோ இருந்தார்கள். வேறு என்ன செய்வதென்று தெரியவில்லை. முதலில் ஜன்னலில் விழுந்த நிழல், இப்போது அறையில் யாரோ இருப்பதைத்தான் உணர்வு. இதற்கெல்லாம் நான் மிகவும் பயந்து விட்டேன். என் மனதில் மீண்டும் மீண்டும் அக்காவின் மாமனார் பற்றிய எண்ணம் வந்து கொண்டே இருந்தது. லைட்டை சரி செய்துவிட்டு அத்தான் அறைக்கு வந்தபோது அக்காவிடம் என்னை பார்த்து, பார்த்தாயா, நான் உன்னிடம் ஏற்கனவே சொன்னேன், இவள் இருட்டுக்கே பயப்படுவாள், நீ இவளிடம் போ என்று சொல்லியிருக்கிறேன் என்றார். அக்கா அத்தானிடம் ரொம்ப இருட்டாக இருந்தது, நான் விழித்திருந்தால் என்னவாகியிருக்கும், இவன் இவ்வளவோ பயப்படுவாள் என்று எனக்கு தெரியாது என்றாள். நான் இவரிடம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் நன்றாகத்தான் இருக்கிறேன், இப்போது என் அறைக்கு சென்று தூங்குகிறேன் என்றேன். நான் என் அறைக்கு செல்லும் போது இன்றும் என் அக்காவின் மாமனாரை வெளியவே பார்த்தேன். அவர் என்னை மிகவும் விசித்திரமான பார்வையில் பார்த்து கொண்டே இருந்தார். என் அருகில் வந்தவர் மிகவும் அழகானவள் மற்றும் நீ அப்பாவி, உன்னை நீயே பத்திரமாக கவனித்துக்கொள், யாரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடாதே என்றார். அவர் சொன்னதை கேட்டு எனக்கு கோபம் வந்தது. அவர் என்னிடம் இப்படி ஒரு விஷயத்தை சொல்வார் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. நான் பயந்து உடனடியாக என் அறைக்கு சென்றேன். இரவு முழுவதும் கண் விழித்தபடியே கழித்தேன். நான் அக்காவிடம் எதை சொல்லி அவளை அதிகம் தொந்தரவு செய்ய வேண்டாம் விரும்பவில்லை. ஏனென்றால் அம்மா எனக்கு சொல்லியிருந்தார், டாக்டர் அக்காவிற்கு டென்ஷனை கொடுக்க வேண்டாம் என்று சொல்லியிருந்திருக்கிறார். அதனால் இங்கு நடந்தது எனக்கு அதிகம் பயத்தை ஏற்படுத்தியது. அதனால் நான் எப்படியாவது வீட்டிற்கு திரும்பி போய்விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். எதுவாக இருந்தாலும் இது என்ன மாயை அல்ல, இங்கு ஏதோ ஒன்று நடக்கிறது, என்னவென்று நன்றாக தெரியவில்லை. யாரோ என்னை தனிமையில் பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்கிறார். அடுத்த நாள் அக்கா மாத்திரை சாப்பிட்டு தன் அறையில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தாள். நான் சமையலறையில் உணவை தயாரித்து கொண்டிருந்தேன். அப்போது யாரோ என்னை பின்னாலிருந்து பிடித்து தன் கைகளில் இறுக்கிக் கொண்டனர். என்னால் அது யார் என்று கூட பார்க்க முடியவில்லை. நான் பதறிப்போய் அவரிடமிருந்து என்னை விடுவித்துக் கொள்ள முயற்சித்தேன். என்னால் கத்தக்கூட முடியவில்லை. பயத்தில் என் குரல் என் தொண்டையிலேயே நின்று விட்டது. நான் எதுவும் சொல்ல முடியாமல் நின்றேன். பின்பு அந்த நபர் வேகமாக என்னை விட்டு விலகிச் சென்றார். நான் பயந்து என் அறைக்கு ஓடி வந்து கதவை பூட்டிக் கொண்டேன். இது கண்டிப்பாக அக்காவின் மாமனாராகத்தான் இருக்க வேண்டும் என்று முழு நம்பிக்கையே இருந்தேன். அப்போது திலீப் அத்தானும் அலுவலகத்திலிருந்து சிறிது நேரம் வீட்டிற்கு வந்திருந்தார். பின்னர் நான் இந்த விஷயத்தை பற்றி சொல்லும் போது முன்பு அவர் திரும்பி சென்று விட்டார். பின்பு முடிவு செய்தேன், இனி ஒரு நொடி கூட இங்கே தங்க மாட்டேன் என்று. நான் பயத்தில் அழ ஆரம்பித்தேன். மாலையில் அக்கா என்னிடம் வந்தபோது என் கண்கள் கதறி அழ வீங்கின. அவள் கவலையுடன் என்னை ஆற்று ஏன் இவ்வளவு அழுது இருக்கிறாய் என்று கேட்டாள். அக்காவின் உடல்நிலை மோசமாக இருந்ததால் நான் அக்காவின் மாமனாரை பற்றி உண்மையாகவே மறைத்தேன். அம்மா அப்பா ரொம்ப நினைவாக இருக்கிறது, நான் வீட்டுக்கு போக விரும்புகிறேன் என்று கூறினேன். அக்கா என்னை அணைத்து கொண்டு, இதற்காகவா இவ்வளவு அழுது கண்களை வீங்க வைத்தாய் என்று மாலையிலேயே திலீப்புடன் உன்னை அனுப்புகிறேன் என்று கூறினாள். நான் அக்காவுக்கு எதுக்கு வீண் அலைச்சல், நான் அப்பாவிடம் செல்கிறேன், அப்பா என்னை அழைக்க வருவார், நான் அவருடன் போவேன் என்று கூறினார். பின்பு அவளும் அக்கா சரி என்று மகிழ்ச்சியுடன் கூறினாள். சிறிது நேரம் கழித்து அக்காவின் அறையிலிருந்து அவர்களது கத்தல் சத்தம் கேட்டது. நான் அவள் அறையை நோக்கி ஓடும்போது அக்கா கீழே விழுந்து வயிற்றை பிடித்து கத்தி கொண்டிருந்தாள். அவளை படுக்கையில் படுக்க வைத்து நீண்ட நேரம் அருகில் இருந்தேன். அவளிடம் மருத்துவரிடம் சொல்ல வேண்டும் என்று கூறினேன். ஆனால் அவள் மறுத்து விட்டாள். லாவண்யா, என்னை விட்டு போகாதே, இந்த நிலையில் நான் தனியாக இருக்க முடியாது என்று கண்ணீருடன் கூறினாள். அவளது வார்த்தைகளால் நான் மேலும் சில நாட்கள் தங்க முடிவு செய்தேன். சிறிது நேரத்தில் திலீப் அத்தான் திரும்பி வீட்டிற்கு வந்தார். அக்காவின் உடல்நிலை மோசமாக இருப்பதை அறிந்து அவர் என்னிடம் போய் என் அக்காவுக்கு பால் கொண்டு வா என்று கூறினார். அப்போது நான் சமையலறையில் பால் தயாரிக்கும் போது திலீப் அத்தான் வந்து என்னை பின்னால் இருந்து பிடித்தார். அந்த பிடிப்பை பார்த்ததும் எனக்கு தெரிந்துவிட்டது, இவர்தான் என்னை காலையில் பிடித்துள்ளார் என்பது. அவரிடமிருந்து இப்படி ஒரு நடத்தையை நான் எதிர்பார்க்கவில்லை. எனக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பின்பு திலீப் என்னிடம் தவறாக நடந்து கொள்ள முயன்றான் என்பதை தள்ளிவிட்டு, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? உங்கள் மனைவியின் உடல்நிலை இவ்வளவு மோசமாக இருக்கும்போது உங்கள் மனைவியின் தங்கையுடன் இப்படி நடந்துக்கிறீங்களே என்று கோபமாக கூறினேன். ஆனால் அவனுக்கு அந்த பாதிப்பும் இல்லை. அவன், நீ இவ்வளவு அழகாக இருக்கிறாய், உன்னை பார்ப்பதை நிறுத்தவே மனமில்லை என்று கூறினார். பின்பு கஷ்டப்பட்டு அவரிடமிருந்து விலகி சமையலறையிலிருந்து வெளியே ஓடினேன். அப்போது திலீப் சொன்ன வார்த்தையால் என் கால்கள் அப்படியே நின்றன. நீ குளியலறையில் கூட மிகவும் அழகாக இருந்தாய். என் மொபைலில் உள்ள வீடியோ கூட இருக்கிறது என்று கூறினார். இந்த வார்த்தைகளால் என் மூச்சு நின்றுவிட்டது. அவன் இவ்வளவு தரமற்ற மனிதராக இருப்பான் என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லை. நான் அழுது கொண்டே அவனை பார்க்கும்போது அவன், நான் உன்னிடம் வெறும் காதல் பற்றி மட்டுமே பேச விரும்புகிறேன் என்று கூறினான். அவன் என்னை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தவுடன் நான் கோபத்தில் கத்தினேன். நான் கத்தியவுடன் அக்கா வந்து விட்டாள். நான் பயத்தில் நடுங்கியபடி அக்காவின் திலீப்பை உண்மையை வெளிப்படுத்தினேன். ஆனால் அக்காவின் பதில் என்னை மேலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அவள் திலீப்பை பார்த்து, உன்னால் ஒரு 17 வயது பெண்ணை கூட கட்டுப்படுத்த முடியவில்லை என்று கேட்டாள். நான் இங்கு என்ன நடக்கிறது என்பது தெரியாமல் குழப்பத்தில் விழித்து கொண்டிருந்தேன். அவள் உன்னை அறைக்கு அழைத்துச் சென்று, லாவண்யா, நான் திலீப்புடன் உன்னை அறிவித்தேன். ஆனால் இன்று நீ விருப்பத்துடன் அவனுடன் செல்ல வேண்டும் என்று கூறினாள். நான் அதிர்ச்சியில், நீயும் இப்படி பேசுகிறாயா? உன் கணவர் என்னை தவறாக பயன்படுத்த விரும்புகிறார் என்று கோபமாக கேட்டேன். அப்போது அக்கா, நான் கர்ப்பிணியாக இருக்கிறேன் என்று நிலையா நினைத்ததையா? நான் உண்மையே இல்லையா? உண்மையில் நான் தாயாக முடியாது. என்னால் உன்னை இங்கு அழைத்தேன். நீ எங்களுக்கு ஒரு குழந்தையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கூறினாள். உன் தங்கையிடம் இப்படி பேச உனக்கு கேவலமாக இல்லையா என்று கோபத்தோடு கேட்டாள். அதற்கு அவள், நீ என்ன உண்மையான தங்கை இல்லை. நீ பிறப்பதற்கு தாமதமானவள். என் அப்பா அம்மா உன்னை தத்தெடுத்தார்கள் என்று கூறினார். மேலும் நான் திலீப்பை மிகவும் நேசிக்கிறேன். அதற்காக உன்னை கொடுக்க முடிவு செய்தேன் என்றார். இதையெல்லாம் கேட்டவுடன் எனக்கு தலை வெடித்தது போல் தோன்றியது. அவளும் என்னை திலீப்புடன் அறைக்கு அனுப்ப முயற்சித்த போது நான் கத்தினேன். அப்போது திலீப் தந்தை அங்கு வந்தார். அவரை அப்படி பார்த்ததும் அக்கா அதிர்ச்சி அடைந்தாள். அவள் என்னை அக்காவிடமிருந்து காப்பாற்றினார். முதல் நாளிலிருந்தே இவர்களின் எண்ணம் மற்றும் பேச்சுக்களில் தவறாக இருப்பது எனக்கு தெரிந்தது. அதனால்தான் என் உடல்நிலை சரியில்லாதது போல் பின்பு நான் உடல்நிலை சரியில்லாதவன் போல் நடித்து கொண்டிருந்தேன் என்று கூறினார். என்னை அவரது அறையில் பாதுகாப்பாக வைத்தார். அவரை தாண்டி திலீப் மற்றும் சீலாவால் என்னை எதுவும் செய்ய முடியவில்லை. அவரது உதவியுடன் நான் என் பெற்றோருடன் அழைத்து உண்மையை கூறினேன். மறுநாள் காலை என் அப்பாவும் என்னை அழைத்து செல்ல வந்தார். அவர்தான் அக்காவுடனான உறவை முறித்து கொண்டார். பின்பு நான் என் அப்பா அம்மாவோடு வாழ ஆரம்பித்தேன். என் அனுபவம் எனக்கு ஒரு பாடத்தை கற்பித்து கொடுத்தது. கண்மூடித்தனமாக யாரையும் நம்பக்கூடாது. என் தாய் என்னை அக்கா வீட்டிற்கு அனுப்பிய தவறு. நான் ஒரு அந்நிய ஆண்களைப் போல மாறி அவர்களின் மிகப்பெரிய பெரிய தவறை செய்து விட்டேன். இன்றைய உலகில் ஒருவர் தன் மாமியாரை மரியாதையை பார்த்து கொள்ள மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த கதை பிடித்திருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.